யாத்ராகம் நான்காம் அதிகாரம் அப்பொழுது மோசே அவர்கள் என்னை நம்பார்கள் என் வாக்குக்கு செவி கொடார்கள் கர்த்தர் உனக்கு என்று சொல்லுவார்கள் என்றான் கர்த்தர் அவனை நோக்கி உன் கையில் இருக்கிறது என்ன என்றார் ஒரு கோல் என்றான் அதை தரையிலே போடு என்றார் அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று மோசே அதற்கு விலகி ஓடினான் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி உன் கையை நீட்டி அதன் வாளை பிடி என்றார் அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்தபோது அது அவன் கையிலே கோலாயிற்று ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற தங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு தரிசனமானதை அவர்கள் நம்புவதற்கு இதுவே அடையாளம் என்றார் மேலும் கர்த்தர் அவனை நோக்கி உன் கையை உன் மடியிலே போடு என்றார் அவன் தன் கையை தன் மடியிலே போட்டு அதை வெளியே எடுக்கும் போது இதோ அவன் கை உறைந்த மழையைப் போல வெண்குஷ்டம் பிடித்திருந்தது அவர் உன் கையை திரும்பவும் உன் மடியிலே போடு என்றார் அவன் தன் கையை திரும்ப தன் மடியிலே போட்டு தன் மடியிலிருந்து அதை வெளியே எடுத்தபோது அது திரும்ப அவனுடைய மற்ற சதையைப் போலாயிற்று அப்பொழுது அவர் முந்தின அடையாளத்தை அவர்கள் கண்டு உன்னை நம்பாமலும் உனக்கு செவி போனால் பிந்தின அடையாளத்தைக் கண்டு நம்புவார்கள் இவ்விரண்டு அடையாளங்களையும் அவர்கள் நம்பாமலும் உன் வாக்குக்கு செவிக் கொடாமலும் இருப்பார்கள் ஆனால் அப்பொழுது நீ நதியின் தண்ணீரை மொண்டு நிலத்தில் ஊற்றுவாயாக நதியில் மொண்ட தண்ணீர் வெட்டாந்தரையிலே ரத்தமாகும் என்றார் அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி ஆண்டவரே இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியோடே பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றான் அப்பொழுது கர்த்தரவனை நோக்கி மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார் ஊமையனையும் செவிடனையும் பார்வை உள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார் கர்த்தராகிய நான் அல்லவா ஆதலால் நீ போ நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார் அதற்கு அவன் ஆண்டவரே நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான் அப்பொழுது கர்த்தர் மோசையின் மேல் கோபம் மூண்டவராகி லேவியன் ஆகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன் அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான் உன்னை காணும்போது அவன் இருதயம் மகிழும் நீ அவனோடே பேசி அவன் வாயில் வார்த்தைகளை போடு நான் உன் வாயிலும் அவன் வாயிலும் இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களுக்கு உணர்த்துவேன் அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோடே பேசுவான் இவ்விதமாய் அவன் உனக்கு வாயாக இருப்பான் நீ அவனுக்கு தேவனாக இருப்பாய் இந்த கோலையும் உன் கையிலே பிடித்து கொண்டு போ இதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்றார் மோசை தன் மாமனாகிய எத்ரோவினிடத்துக்கு வந்து நான் எகிப்தில் இருக்கிற என் சகோதரரிடத்துக்கு திரும்பி போய் அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்களா என்று பார்க்கும்படி புறப்பட்டு போக உத்தரவு தர வேண்டும் என்றான் அப்பொழுது எத்திரோ மோசையை நோக்கி சுகமாய் போய்வாரும் என்றான் பின்னும் கர்த்தர் மீதியானிலே மோசையை நோக்கி நீ எகிப்துக்குத் திரும்பி போ உன் பிராணனை வாங்கத் தேடின மனிதர் எல்லாரும் இறந்து போனார்கள் என்றார் அப்பொழுது மோசே தன் மனைவியையும் தன் பிள்ளைகளையும் கழுதையின் மேல் கொண்டு எகிப்து தேசத்துக்கு திரும்பினான் தேவனுடைய கோலையும் மோசே தன் கையிலே பிடித்துக்கொண்டு போனான் அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி நீ எகிப்திலே திரும்பி போய் சேர்ந்த பின் நான் உன் கையில் அளித்திருக்கிற அற்புதங்கள் யாவையும் பார்வனுக்கு முன்பாக செய்யும்படி இரு ஆகிலும் நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்துவேன் அவன் ஜனத்தை போக விடான் அப்பொழுது நீ பார்வனோட சொல்ல வேண்டியது என்னவென்றால் இஸ்ரவேல் என்னுடைய குமாரன் என் புத்திரன் எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன் அவனை விடவே மாட்டேன் என் ஆகில் நான் உன்னுடைய குமாரனை உன் புத்திரனை சங்கரிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல் என்றார் வழியிலே தங்குமிடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார் அப்பொழுது சிப்போரால் கருக்கான ஒரு கல்லை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அதை அவன் கால்களுக்கு முன்பாக எரிந்து நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றால் பின்பு அவர் அவனை விட்டு விலகினார் அப்பொழுது அவள் விருத்த சேதனத்தின் நிமித்தம் நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றால் கர்த்தர் ஆரோனை நோக்கி நீ வனாந்திரத்தில் மோசைக்கு எதிர்கொண்டு போ என்றார் அவன் போய் தேவ பர்வதத்தில் அவனை சந்தித்து அவனை முத்தம் செய்தான் அப்பொழுது தன்னை அனுப்பின கர்த்தருடைய சகல வார்த்தைகளையும் அவர் கட்டளையிட்ட சகல அடையாளங்களையும் தெரிவித்தான் மோசேயும் ஆரோனும் போய் இஸ்ரவேல் புத்திரரின் மூப்பர் எல்லாரையும் கூடி வர செய்தார்கள் கர்த்தர் மோசைக்கு சொல்லிய சகல வார்த்தைகளையும் ஆரோன் சொல்லி ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக அந்த அடையாளங்களையும் செய்தான் ஜனங்கள் விசுவாசித்தார்கள் கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்டபோது தலைகுனிந்து தொழுது கொண்டார்கள்